நீங்க வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சார்ந்த ஒரு துறை இருக்கும், அது ஜோதிடர்களுக்கும் மாறுபடும் அந்தந்த கிரகநிலை அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஸோ அதை பத்தி எனக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
நம்ம வந்து எந்த துறையில, அதாவது எந்த விஷயத்தை பற்றி அடிக்கடி பேசுகிறோமோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட உணர்வுகள் உடைய நபர் தான் நமக்கு வாடிக்கையாளர்களாக இருப்பார்கள். நீங்க இந்த சூழல்ல இப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு ஒருத்தருடைய குணாதிசயங்களை பற்றி மட்டுமே சொல்லக்கூடிய ஜோதிடர்கள்லாம் இருக்காங்க தெரியுமா? இவர்கள் எல்லாம் வந்து உளவியல் சம்பந்தப்பட்டவர்கள். அடுத்து வந்து சனிக்காரகத்துவம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க வந்து தன்னுடைய லைஃபை வந்து ஸ்பாயில் பண்ணிப்பாங்க. அதாவது ஒரு இளமையா தான் தெரிவாங்க, ஆனா தன்னுடைய உடல்ல ஒரு முதுமை தோற்றம் இருக்கும். இப்போ பிருகுநாடி என்ன சொல்லுது அப்படின்னா, நீ ஐஏஎஸ் ஆபீசர் கிட்ட ஒரு மாசம் பழகுனா அவர்கிட்ட இருக்கிற பத்து கேரக்டர் உங்ககிட்ட வந்துரும். ஆனா அந்த ஒரு மாசம் நீ கரெக்டா பழகணும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் கோவில்கள் சம்பந்தப்பட்டு நிறைய பதிவுகள் பார்த்திருக்கோம். இது ஒரு வித்தியாசமான ஒரு பதிவு. இரண்டு ஜோதிடர்களுடைய கலந்தாய்வு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இரண்டு பேருமே நமக்கு பரிச்சயமான முகம். நம்ம சேனலுடைய குருஜி டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள் கூட தான் இன்னைக்கு இணைஞ்சிருக்கோம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிற இன்னொரு ஜோதிடர் பாத்தீங்கன்னா ஜோதிட ஆராய்ச்சியாளர் மற்றும் ரைட்டர் ஜீவிதா சுரேஷ்குமார் அவர்கள். இரண்டு பேருமே சேனலுக்கு பரிச்சயமான முகம். முதல்ல அவங்களை welcome பண்ணிடலாம். குருஜி வணக்கம்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் குருஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
மேம் வணக்கம்.
வணக்கம், ரொம்ப நன்றி இந்த வாய்ப்புக்கு.
ஆஹ் இன் கண்டிப்பாக ஆஹ் நம்ம சேனல்ல உங்க ரெண்டு பேருடைய முகமுமே வந்து பரிச்சயமான முகம், தேடலா இருக்கக்கூடிய ஒரு முகம். இப்போ இன்னைக்கு வந்து இரண்டு ஜோதிடர்களுடைய ஒரு கலந்தாய்வு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் தான். ஏன்னா எவ்வளோ இருந்தாலும் உங்களோட நீங்க எப்பவுமே சொல்றது நான் ஒரு மாணவனா இருக்க தான் விரும்புறேன் இன்னைக்குமே அப்படின்னு. அந்த கான்செப்ட்ல இன்னைக்கு இவங்களுக்கு நிறைய ஒரு சந்தேகங்களான ஒரு விஷயங்கள் இருக்கு. அதை ஒரு நம்ம ஒரு உரையாடல் மாதிரி போயிடலாம். நீங்க உங்களுக்கு என்னமோ அதை நீங்க தொடங்கலாம்.
நிச்சயமா. முதல்ல வந்து ஜீவிதா அவர்களை சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் சார்பாக வரவேற்கிறேன்.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி குருஜி.
சொல்லுங்கம்மா.
ஆஹ் அதாவது குருஜி, நான் எப்படி ஜோதிடத்துக்குள்ள வந்தேன் அப்படிங்கிறத தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். ஸோ இது நான் திட்டம் போட்டு வந்த ஒரு துறை அப்படி கிடையாது. இது தெய்வமாக அழைச்சி என்னை கொண்டு வந்து வச்ச மாதிரி தான். எங்கே கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு தெரியாது. இது ஏதோ ஒரு இறை சக்தி என்னை வழிநடத்தி கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சார்ந்த ஒரு துறை இருக்கும், அது ஜோதிடர்களுக்கும் மாறுபடும் அந்தந்த கிரகநிலை அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஸோ அதை பற்றி எனக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதாவதுமா, இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களுடைய தேடல் வந்து நிறைய வகைகள்ல இருக்கும். நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய குணங்களையுமே ஜோதிடத்துறையில பொறுத்தளவுல கிரகங்களுடைய காரகத்துவமாகத்தான் நம்ம என்ன பண்றோம்னா பிரதிபலிக்கிறோம். இப்போ இந்த உலகியல் வாழ்க்கை அப்படின்னு நம்ம உள்ள வருகிறோம் அப்படின்னா நாம எந்த கிரகத்தை நாம் செயல்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அதனுடைய எதிர்கிரகம் முற்றிலுமாக என்னாகும்னா பலகீனம் அடையும். இப்ப உதாரணமா ஜோதிடத்துல உச்சம் நீச்சம் அப்படின்னு ஒரு டாபிக் வந்து இருக்கிறது. இப்போ ஒரு கிரகம் வலுவடைகிற இடத்தில் ஒரு கிரகம் வந்து வலு இழக்கும். இப்போ ஒரு மேஷ ராசி அப்படின்னு இருக்குன்னா அங்க சூரிய பகவான் வலுவடைகிறார் அப்படின்னா அங்க சனி பகவான் நீச்சம் அடைகிறார். இப்போ சனி வலுவடையக்கூடிய துலாம் ராசியில சூரியன் வந்து என்ன ஆவார் அப்படின்னா நீச்சம் அடைவார். இப்படி ஒரு கிரகத்தை இயக்கும் பொழுது இன்னொரு கிரகம் என்னாகும், செயல் இழக்கும். இது போலத்தான் நாம நம்ம நம்ம வந்து எந்த துறையில, அதாவது எந்த விஷயத்தை பற்றி அடிக்கடி பேசுகிறோமோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட உணர்வுகள் உடைய நபர் தான் நமக்கு வாடிக்கையாளர்களாக இருப்பார்கள். இப்ப உதாரணமா நீங்க ஒரு அரசு துறை பத்தி, ஒருத்தவங்க வந்து லைஃப்ல வந்து முன்னேற்றம் அடையிறத பத்தி, மூளைத்திறனை பத்தி நீங்க பேச ஆரம்பிக்கிறீங்க, ஒரு சாப்டரா கொடுக்குறீங்கன்னா நீங்க அதை பத்தி தான் நிறைய ரிசர்ச் பண்றீங்கன்றது அர்த்தமாகிறது. இப்போ அதை நீங்க ஒரு வீடியோ பதிவா கொடுக்கும் பொழுது அதை சார்ந்த நிலையில இருப்பவர்கள் என்ன ஆவாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாடிக்கையாளராக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்க சொல்றதும் அவர்கள் இணையறதும் கிட்டத்தட்ட என்னவா இருக்கும்னா ஒரே மாதிரியே தான் இருக்கும். அப்போ உங்களை நீங்க அடிக்கடி மேம்படுத்துறது அதுல எதுவா இருக்கும்னா, இப்ப சூரியனாலே பிஹெச்டி பெறுவது அப்படின்றதுதான் அர்த்தம். அப்போ தன்னை வந்து ஒரு முனைவராக மாற்றிக்கொள்வதற்கு அந்த சூரிய காரகத்துவத்தில் வெற்றி பெற்ற ஒரு நபருடைய பலன்கள் இருக்கும். அவர் என்ன பண்ண மாட்டாருன்னா பரிகாரங்களையோ எதையுமே சொல்ல மாட்டார். முழுக்க முழுக்க தன்னம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களாகவே வருபவருக்கு ஆலோசனை கொடுப்பார். அப்ப தன்னம்பிக்கை சார்ந்தே ஒரு ஜோதிடர் பேசுகிறார் அப்படின்னா அது வந்து சூரியன் காரகத்துவத்திற்கு உட்பட்டது. அப்ப வாடிக்கையாளர்கள் யாரு தன்னம்பிக்கை புத்தகங்களை அதிகமாக படிச்சு தன்னுடைய லைஃப் ஸ்டைலை ஓட்டிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த கேட்டகரியில உள்ள அஸ்ட்ராலஜர்ஸை பிடிக்கும். அடுத்து இப்ப சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இவர் சந்திரன் என்பது உளவியல், உளவியல் சம்பந்தப்பட்டது. நம்ம வந்து ஒருத்தருடைய மனம் சார்ந்து நிறைய படிச்சு ஒரு சூழல்ல உங்க மனம் இப்படி நடக்கும், உங்க உடல் இது இதை சார்ந்து செயல்படும், நீங்க இந்த மாதிரி உணவுகளை எடுத்துப்பீங்க, நீங்க இந்த சூழல்ல இப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு ஒருத்தருடைய குணாதிசயங்களை பற்றி மட்டுமே சொல்லக்கூடிய ஜோதிடர்கள்லாம் இருக்காங்க தெரியுமா? இவர்கள் எல்லாம் வந்து உளவியல் சம்பந்தப்பட்டவர்கள். இப்போ ஒருத்தவங்களை பார்த்த மாத்திரமே இவங்களுக்கு இதுதான் பிடிக்கும், இவங்க இந்த கேரக்டர் தான். இப்ப கேரக்டரை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க தெரியுமா? இந்த கேரக்டரை பத்தியே திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. இது முழுக்க முழுக்க சந்திரனுடைய கேரக்டர். இவங்க எல்லாமே சைக்காலஜிக்கலா இருக்கிறவங்க. இப்போ இந்த கேரக்டர் பத்தி இப்ப பிரச்சனை உள்ள ஒரு நபர், இப்ப கணவன் மனைவி ஒரு பிரிவு, இல்ல சந்தேகத்தால வாழ்க்கை பிரச்சனையில பாதிக்கப்பட்டிருப்பவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அஸ்ட்ராலஜர்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்ப கேரக்டரை மட்டுமே இன்டெப்தா சொல்லக்கூடியவங்க, மனம் சார்ந்து உன்னுடைய உடல் சார்ந்து நீ சம் சேஞ்சஸ் பண்ணாலே போதும்னு பேசிட்டு இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சந்திர காரகத்துவ சம்பந்தப்பட்டவர்கள். இவங்களும் ஒரு விதமான கேட்டகரி. இப்ப செவ்வாய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பகிரங்கமா அடித்து பேசக்கூடிய ஜோதிடர்கள். இவங்க கிட்ட போனா வாக்குவாதம் தான் நிறைய நடக்கும். நம்ம வந்து சாத்வீகமான பலன்களை என்ன பண்ண முடியாதுன்னா அடிச்சு பேசுவாங்க தெரியுமா, இத்தனை நாள் இத்தனை நிமிஷம் இதுக்குள்ள அப்படின்னு ரொம்ப அடித்து பேசக்கூடியவர்கள் எல்லாம் செவ்வாய் காரகத்துவம். இவங்க கிட்ட நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா டிஸ்கஷன் பண்ணி வெற்றி பெறுவது என்பது ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயமா இருக்கும். அவங்க கிட்ட அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள்ல ஒரு அவசரம் இருக்கும். அந்த பலன்கள் எல்லாம் முழுமையா வெற்றி அடையுமானா அது தெரியாது. சோ அது விவாத மேடையாக இருப்பவர்கிட்ட இந்த துறையை பொறுத்தளவுல நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா செயல்படுத்த முடியாது. இது செவ்வாய் காரகத்துவம். கணித ஜோதிடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது. இந்த கணித ஜோதிடத்தில் வருபவர்கள் எல்லாமே வந்து புதன் கேட்டகரி. இவங்க வந்து கரெக்டா அந்த தசாபுத்தி அந்தரம் எல்லாம் பிரிச்சு இந்த நாள் இந்த நிமிடம் இந்த டேட்ல கோச்சார கிரகம் இப்படி மாறுது, இதோடைய பலன்கள் இப்படி இருக்கும் அப்படின்னு துல்லியமா பலன் சொல்லுவாங்க தெரியுமா. இவங்க எல்லாமே புதன் கேட்டகரி. இவங்க எல்லாம் ஸ்டடி மேத்தமெட்டிக்கல் அஸ்ட்ராலஜில பவர்ஃபுல்லா இருக்கிறவங்க. இது மாதிரி அந்த டேட்டு டைமோட குறிப்பிட்டு சொல்பவருக்கு இந்த புதன் காரகத்துவம் அதிகமா உள்ள வாடிக்கையாளர்கள் தான் அதிகமா வருவாங்க. இப்ப அடுத்து குரு காரகத்துவம். குரு காரகத்துவம்னா என்னன்னா முழுக்க முழுக்க டீச்சிங். அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க ஆலயத்தையும் ஜோதிடத்தையும் இணைத்து பேசக்கூடிய மனநிலை.
ம்.
இப்போ இது வந்து குரு காரகத்துவத்துல இருக்கிறது. இவங்க எப்படின்னா ஒரு விஷயத்தையே டீச்சிங் பண்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இப்ப டீச்சிங்னு வரும்பொழுது அதுல இருக்கிற நல்லதையும் சொல்லணும் கெட்டதையும் சொல்லணும் இல்லையா? இது வந்து முழுக்க முழுக்க குரு காரகத்துவம். இவர்களை தான் நம்ம வந்து பரிகார ஜோதிடர்கள்னு சொல்லுவோம். ஏன்னா குரு காரகத்துவம் இருப்பவர்கள் இதை செஞ்சா வெற்றி அடையும், இது வெற்றி அடையாதுன்றத. ஏன்னா ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நம்ம டீச் பண்ணும் பொழுது அந்த ஆப்போசிட் ஆப்ஜெக்டும் என்ன ஆகும்னா பாசிட்டிவாவே மாறும். இது வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதுதான். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை வச்சுதான் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, எல்லா நாடுகளுமே இதை வந்து என்ன பண்ணுதுன்னா அக்செப்ட் பண்ணுது. சோ இது வந்து குரு கேரக்டர்ல என்ன பண்ணும்னா வரும், டீச்சிங்காவே இருக்கும். இப்ப திடீர்னு ஒரு ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா அவங்க போயிட்டு போர்டுல ஒரு சார்ட்டை போட்டு இது இப்படி இருக்கு, இது இப்படி பாக்குதுன்னு வந்திருக்கவங்களுக்கு வந்து டீச் பண்ணுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குரு காரகத்துவம் ஜோதிடத்துல வரும். அடுத்து வந்து சனி காரகத்துவம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க வந்து தன்னுடைய லைஃபை வந்து ஸ்பாயில் பண்ணிப்பாங்க. அதாவது ஒரு இளமையா தான் தெரிவாங்க, ஆனா தன்னுடைய உடல்ல ஒரு முதுமை தோற்றம் இருக்கும், அந்த ஒரு ஆடைகள்ல ஒரு தெளிவு இருக்காது, தன்னுடைய முடி, இந்த சிகை தான் ஒருவனுடைய அழகை வந்து நிர்ணயிக்கிறதே. சோ அந்த தாடி முடி இது எல்லாமே இளமையிலேயே நரைமுடியாக ஆஹ் ஒரு அந்த அதாவது பேச்சுல முதுமை இருக்கும், வயதுல இளமை இருக்கும், தோற்றத்திலையும் முதுமை இருக்கும். இவங்களுக்கு வந்து மேக்சிமம் என்ன பண்ண முடியாதுன்னா இவங்களுடைய வார்த்தைகள் எப்போதுமே எதிர்மறையாத்தான் இருக்கும். சனிக்காரகத்துவம் ஜோதிடர்கள் பாசிட்டிவா பேசவே மாட்டாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை குணம் இருக்கு இல்லையா, இப்ப இங்க போனோம்னா இப்படி ஆயிடும், இது இருந்தா இப்படி ஆயிடும், அவங்க கிட்ட இருந்து ஒரு நேர்மறையான விஷயத்தையே அவங்களுடைய பலன்களை நம்ம பார்க்கவே முடியாது. இப்ப ஏழரை சனிக்கு பாசிட்டிவா பேசுறவங்களும் இருக்காங்க, நெகட்டிவா பேசுறவங்களும் இருக்காங்க. ஒரு ஜோதிட பலன்கள்ல பன்னெண்டு பாவம் இருக்கு. இதுல நெகட்டிவ்னு சொல்றோம்னா ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் மட்டும்தான் நமக்கு நெகட்டிவ் சொல்லுது. ஆனா அதை விட்டு பாசிட்டிவா சொல்ற பாவம் ஒன்னாம் பாவம் இருக்கு, ஐந்தாம் பாவம் இருக்கு, ஒன்பதாம் பாவம் இருக்கு. இதை பத்திலாம் அவங்க பேசவே மாட்டாங்க. இவங்க எல்லாமே சனிக்காரகத்துவம் சம்பந்தப்பட்டவர்கள்.
ம்.
அப்ப என்னன்னா தன்னுடைய லைஃப்ல இன்னும் ஒருத்தவங்களை சார்ந்துதான் எனக்கு வாழ்க்கையே இருக்குன்னு திங்க் பண்ணிட்டு இருக்க பீப்புள் இருக்காங்க இல்லையா, செல்ஃபா எதுவுமே பண்ணாம, இப்படிப்பட்ட கேட்டகரி எல்லாம் இந்த சனிக்காரகத்துவம் உள்ள ஜோதிடர்கிட்ட தான் வருவாங்க. நீங்க சொன்ன மாதிரி நான் அப்படிதான் இருக்கேன், நான் ஒண்ணுமே பண்ணாம தான் இருக்கேன், நான் லைஃபை வேஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன், அது பண்ணல. ஆக்சுவலி அவங்க செல்ஃபா எதுவுமே எடுத்திருக்க மாட்டாங்க. எடுக்க எடுக்கலன்னும் போது நார்மல் கேரக்டரே அவங்களுக்கு லைஃபை வேஸ்ட் பண்றது தானே. இதெல்லாம் சனி காரகத்துவம். ஸோ இப்போ அந்த பேசுறதை வச்சு நம்ம முடிவு பண்ணலாம். அடுத்து சுக்கிர காரகத்துவம். இது வந்து பொருளாதார ஜோதிடம். பொருளாதார ஜோதிடம்னா இந்த பொருளை இப்படி வைக்கணும், இந்த பொருள் வாங்கி வைத்தால் நல்லா இருக்கும், ஆஹ் ஒரு லக்ஸூரியஸ் பத்தி பேசுறது, தன்னோட அழகை மேம்படுத்துறதை பத்தி பேசுறது, உணவு முறையை மேம்படுத்த பத்தி பேசுறது, இது எல்லாமே சுக்கிரன் சம்பந்தப்பட்டு வரும். இன்னொன்னு பிருகு நாடி ஜோதிடத்திற்கு சுக்கிரன் தான் மிக முக்கியத்துவமானவர். இப்ப நான் வந்து பிருகு நாடி முறை தான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த சுக்கிரன் அப்படின்றது கண்ணாடின்னு உங்களுக்கு தெரியும். நம்ம கண்ணாடியை எந்த விதத்துல நம்ம பார்க்கறது, நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் என்ன மாதிரியான ஆப்ஜெக்டை நம்ம சில காலங்கள் பயன்படுத்துறோமோ அந்த ஆப்ஜெக்டுக்கு இருக்கிற கேரக்டர் நமக்குள்ள ஊடுருவி நாம அது போலவே செயல்படுகிறோம் என்பதுதான் பிருகு நாடியில் இருக்கக்கூடிய சூக்ஷமம். இப்போ பிருகு நாடி என்ன சொல்லுது அப்படின்னா, நீ ஐஏஎஸ் ஆபீசர் கிட்ட ஒரு மாசம் பழகுனா அவர்கிட்ட இருக்கிற பத்து கேரக்டர் உங்ககிட்ட வந்துரும். ஆனா அந்த ஒரு மாசம் நீ கரெக்டா பழகணும். அப்ப அதை தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்றாங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் வழிபாடுன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு தெய்வத்தை மற்ற எந்த தெய்வத்தையும் பிடிக்காம தொடர்ந்து வழிபடணும்னு சொல்றாங்க. இப்ப நம்ம ஹிந்துசம்லையும் மற்ற ரிலீஜியனுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, நம்ம ஹிந்து தர்மத்துல நிறைய தெய்வங்கள் இருக்கு, மற்ற ரிலீஜியன்ல ஒரே தெய்வம் இருக்கு. அவங்க எப்ப பார்த்தாலும் ஒரே ஆப்ஜெக்டை தான் பார்ப்பாங்க. நம்ம கிட்ட நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப எளிமையாக்கணுன்றதுனால பல்வேறு விதமான குறியீடுகளை கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னா, ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு இருபது குறியீடை பார்த்தா அந்த பிரெயின் எவ்வளவுதான் பாடுபடும், சப்கான்சியஸ்ல எதுவுமே வைக்க முடியாது. ஆனா அந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரே குறியீடு ஒரே தெய்வத்தை பாக்குறாருன்னா அந்த தெய்வத்திற்கு இருக்கக்கூடிய குணாதிசயம் அந்த மனிதர்கிட்டையும் அப்படியே வரும். அந்த குணம் சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாம் அந்த தெய்வ குணத்திற்கு சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் வருவாங்க. இப்ப எனக்கு பிடிச்சது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் ரொம்ப அதிகமா வணங்குறது வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியை நான் நிறைய ப்ரேயர் பண்ணுவேன். இப்ப மகாலட்சுமின்னு பார்த்தாலே இவ கையில ஆயுதம் இருக்காது, ரொம்ப சாத்வீகம், செவ்வாய் காரகம் அப்படின்னே அம்பாள் கிட்ட சொல்லவே முடியாது. இப்போ ஆஹ் நம் நம்ம ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தோம்னா இந்த கேரக்டர் உள்ள பர்சனாலிட்டிஸ் தான் என்னை சுத்தி மேக்சிமம் வருவாங்க.
சோ இதுக்கு ஆப்போசிட் கேரக்டரை என்னால என்ன பண்ண முடியாதுன்னா என்னால சர்வே பண்ண முடியாது. அப்ப இதுதான் இதுல இருக்கிற மெயினான ஒரு விஷயம். இப்ப ராகுன்னு எடுத்துக்கிட்டோம்னா மாந்திரீகம், தாந்திரீகம், யந்திர மந்திரம், இவங்க கிட்ட சொல்யூஷனே தகுடுதான். இவங்க கிட்ட சொல்யூஷனே என்ன? தகுடுதான். அப்போ ஒரு ஜோதிடருடைய அடைய பார்க்கும் பொழுது சுத்திலும் யந்திரமா வரைஞ்சி வச்சிருக்கார். எல்லா இடத்துலயும் எந்திரத்தை தெய்வப்படம் மாதிரி மாட்டி வச்சுட்டு இவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து ஒரு ஆஹ் அந்த அரக்கு நிற குங்குமம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு பெரிய பொட்டா வச்சிருப்பாங்க. அந்த அரக்கு நிற குங்குமம் வந்து அந்த குங்குமம் வந்து யாருடைய நெற்றியில ரொம்ப பிரம்மாண்டமா தெரியுதோ அவங்க கிட்ட ராகு கேரக்டர் இருக்குன்றது அர்த்தம். அந்த குங்குமத்தினுடைய அளவு பெருசாச்சுனாலே அங்க ராகு தான். அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்க நமக்கு பரிகாரமாவே பலி கொடுக்கறது, எலுமிச்சம்பழத்தை குத்துன்றது, பூசணிக்காயை உடன்றது, இதுதான் அவங்க கிட்ட சொல்யூஷனா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேது. இவங்க வந்து ரொம்ப சிம்பிளிசிட்டின்னு சொல்லலாம். கேது அஸ்ட்ராலஜர்ஸ் கிட்ட வந்து ஹீலர்ஸ் இருக்காங்க தெரியுமா, ஹீலிங் பண்றதுன்னு சொல்றாங்க தெரியுமா, இவங்க எல்லாமே கேது தான். இது வந்து கால்குலேஷன் இல்லாத அஸ்ட்ராலஜி. கேதுன்றது என்ன?
கேள்
நோ கால்குலேஷன், இருக்கக்கூடிய வந்து சமிக்கையை வச்சு சொல்லக்கூடிய அஸ்ட்ராலஜர்ஸ். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவா அந்த பட்டு பிடிக்காது, புரியுதுங்களா? ஒரு தன்னை வந்து ஒரு தெய்வத்திற்கு தனக்குள்ள ஒரு தெய்வம் இருந்து உரையாடுவது போன்ற மனநிலையை அதிகம் பெற்றவர்கள். அது கிட்டத்தட்ட உண்மைதான். ஆனா அவங்களுக்கு அதுல நெகட்டிவ்னு என்ன சொல்லணும்னா பர்சனல் லைஃப் எல்லாமே கொஞ்சம் கண்டிப்பா இருக்கும்.
டிட்டாச்மெண்ட் ஆயிடும்.
அப்ப என்னன்னா இவங்க சொல்றது எல்லாமே ஒருத்தர் வந்து ஒரு பார்த்து கால்குலேஷன் பண்ணி இது சரியா தப்பான்னு யூகிச்சு பல நாள் எடுக்கக்கூடிய முடிவை இவங்க ஒரே நாள்லயே சொல்லிடுவாங்க. ஏன்னா இருக்கிற கிரகத்திலேயே ரொம்ப வலிமையானவர் யாருன்னா இந்த கேது பகவான் தான். அதனாலதான் இந்த சித்தர்கள், மகான்கள் இவங்க எல்லாரும் யாரை எடுத்து பார்த்தாலும் எல்லா கூற்றுமே ஒரே மாதிரியே இருக்காது, வேற மாதிரி மாதிரி தான் பேசியிருப்பாங்க. ஒவ்வொருவருக்கும் அவங்கவுங்களுடைய தன்மைப்படி கடவுள் என்ன பண்ணிருக்கிறாருன்னா அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுத்திருக்கிறார். அப்ப கேதுன்னு வரும்பொழுது இவங்க என்ன சொல்றது பிடிக்கும்னா, இப்ப ருத்ராட்சம் போடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, ஒரு விளக்கு ஏத்தி வச்சு நூத்தி எட்டு மந்திரத்தை சொல்லுங்க, கிரிவலம் சுத்துங்க, ஆஹ் அதே போல வந்து இந்த சித்தரை போயிட்டு இந்த டைம்ல ஒரு பர்டிகுலரா நீங்க பாருங்க, இப்படிப்பட்ட சொல்யூஷன்ஸ் தான் இவங்க சொல்லுவாங்க. இதுதான் வந்து கேதுவோடைய கேட்டகரி. இப்படி இந்த ஜோதிடர்கள்ல ஒன்பது விதமான கேட்டகரி இருக்கிறது. இதுல எந்த விஷயத்தை பத்தி நாம் அதிகமா எடுக்கிறோமோ அது சார்ந்த மக்களையே நாம் அதிக வாடிக்கையாளர்களும் பெற்றிருப்போம். இதுதான் உண்மை. இப்ப என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப நான் சுக்கிர காரகத்துவத்தை பத்தி மட்டும் நிறைய பேசுறேன், குரு காரகத்துவம், சனி காரகத்துவம் எல்லாத்தையுமே பேசுவேன். ஆனா நான் ரொம்ப மக்களுக்கு டீச் பண்றது எதுனா குரு சுக்கிர காரகத்துவத்தை பத்தி மட்டும்தான். இப்போ என்ன வந்து விதிப்படிதான் நடக்கும்னு ஒரு ஜோதிடர் பார்த்தாலோ, விதிப்படிதான் நடக்கும்னு ஒருத்தர் ப்ரிடிக்ஷன் பண்ணிட்டே இருப்பாரு, அவருக்கு நிச்சயமா என்ன பிடிக்காது.
ஏன்னா இந்த sani karma உள்ளவங்க தான் உள்ளது உள்ளபடிதான் நடக்கும், அதை எதுவும் மாத்த முடியாதுப்பா. ஏன்னா செல்ஃபா உங்களை எந்த விதத்திலையுமே மோட்டிவேட் பண்ணி உங்களுடைய உடம்பால மனசால உங்களை மாத்த முடியாத ஒருத்தர் தான் சனி.
ம்
சோ அது விதி விதிதான்னு சொல்றவங்க தான் சனி. ஏன்னா விதி என்பது சனினா அது அப்படிதான்னா அவங்க sani karma உள்ள அஸ்ட்ராலஜர்ஸா தானே கண்டிப்பா இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு என்ன என்ன பண்ணாதுன்னா நிச்சயமா பிடிக்காது. இப்ப வந்து ஆஹ் அதாவது இறை வழிபாட்டுக்கு அலங்காரம் தேவையில்லை, அவர் வந்து மனதிற்குள் நம்ம உடம்புக்குள்ள இருந்து பார்க்க வேண்டியவர் அப்படின்றவாளுக்கு என்ன பிடிக்காது. இப்படி ஏன்னா நான் இயக்கியிருக்க கிரகம் அப்படிப்பட்டது. இப்படி ஜோதிடருக்குள்ளேயே பல விதங்களாக நம்ம பிரிக்கலாமா?
ரொம்ப ரொம்ப நன்றி குருஜி. ஆக்சுவலா ஜோதிடர்களுக்கே ஜோதிடம் பார்த்துட்டாரு
கட்டாயமா, நிச்சயமா
நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா
இல்லையா? தான் யார் அப்படிங்கிற எல்லாத்துக்குமே அந்த தேடல் உண்டு. ஏன்னா எனக்கே நான் எப்படி இதுக்குள்ள வந்தேங்கிற அந்த கேள்விக்கு எனக்கு இன்னைக்கு ஒரு பதில், தெளிவான ஒரு பதில் எனக்கு அது.
நிச்சயமா நிச்சயமா. அதுதான். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாமா, இப்போ ஆஹ் நம்ம நடைமுறையில நான் இப்போ நீங்க திருவருள்ல இருந்தீங்க, உங்களுடைய ஒரு வீடியோ பதிவு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த நட்சத்திரத்தை பத்தி நீங்க நிறைய பேசுவீங்க. எனக்கு நட்சத்திரத்துல ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கை உண்டு. ஏன்னா இந்து தர்மத்துல வந்து குறியீடுகளுக்கு வந்து ரொம்ப அதிகப்படியான முக்கியத்துவம். அப்ப தெய்வங்கள் ஏந்தி இருக்கக்கூடிய எல்லா விதமான சின்னங்களுமே நட்சத்திரத்தினுடைய ஒரு மறுவடிவம் தான். அதுல நீங்க இந்த மிருக சீரிடத்தை பத்தி பர்டிகுலரா சொன்ன விஷயத்துல வந்து நான் மெய் மறந்து போயிட்டேன். காரணம் என்னன்னா, என்னை சார்ந்து என்னை சுற்றி இருப்பவர்கள் அத்தனை பேருமே மிருகசீரிடம் தான். அப்போ நீங்க சொன்ன கேரக்டரை அவங்க கிட்ட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உண்மையை சொல்லணும்னா இதுவரையும் அதை பத்தி நான் பெருசாலாம் என்ன பண்ணலன்னா தேடலை. பட் பேசிக்கா நான் கிரகத்தை வச்சு அனலைஸ் பண்ணுவேன். இப்போ நீங்க வந்து ஏழு மணிக்கு மேல தூங்காத, ஆறு மணிக்கு டக்குன்னு எழுந்திருக்கணும், இப்படி வந்து கேரக்டரா தான் நான் சொல்லி அவங்கள மாத்துவேனே தவிர ஸ்டார் பேஸ் பண்ணி ஒருத்தருடைய கேரக்டரை இவ்வளவு அழகா சொல்ல முடியும் அப்படின்றது ரொம்ப இது விஷயம். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தைராய்டு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே என்ன ஆகுதுன்னா ட்ரூ, அது அப்படியே என்ன பண்ணுதுன்னா இருக்குது. அதனால அந்த ஒரு ஸ்டார்ல வந்து நான் நீங்க சொன்னதுல தென் ராஜமாதங்கி இதை பத்தி பேசுனது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். உங்களுடைய பயணம், அதாவது இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம். இப்ப என்கிட்ட ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குன்னா உங்ககிட்ட ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். ஆனா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு sakthi உங்களை இயக்கி அதை வழி நடத்துதுன்றத உங்க பதிவு மூலம் நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா தெரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரென்த் தான். இப்போ உங்களுக்குன்னு கேது சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்களுக்கு நீங்க தான் சொல்யூஷன் சொல்ல முடியும். இப்ப நான் வந்து சுக்கிரன் சம்பந்தப்பட்டு இருக்கேன்னா, இப்ப கேது சம்பந்தப்பட்டவரை போயிட்டு நீ பெட்ல படுப்பான்னா அதை அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட என்னை சார்ந்து வரவங்க உங்ககிட்ட வந்து நீங்க வந்து ஒரு ஜபம் பண்ணுங்க, ஒரு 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 மந்த்ராவை நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லுங்கன்னா அது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். புரியுறதுங்களா? அது போல ஒருத்தருடைய கிரகத்தினுடைய தன்மை அறிந்து, மனதினுடைய தன்மை அறிந்து அவங்களுக்கு சொல்யூஷன் சொல்றதுலதான் இந்த ஜோதிட துறையினுடைய வளர்ச்சியே இருக்கிறது. அதுல நீங்க சொன்ன அந்த ஸ்டார் விஷயம் வந்து ரொம்பவே பாராட்டத்தக்கது. அது நான் திருவருள்ல வாட்ச் பண்ணேன்.
நன்றி, நன்றி.
குளிக்கிறதுன்றது ஒரு விதத்துல ஒரு சிறந்த பரிகாரம், சந்திரனுக்குரிய பரிகாரம். அந்த காலத்துல வந்து குளத்துல நீர் ஊறும், கிணற்றுல நீர் ஊறும், கடல்ல அருவி, இது எல்லாமே ஊற்று நீர். இதுலதான் சந்திரனுடைய ஃபுல் பவர் இருக்கு. அதை குளிச்சுட்டு ஒண்ணு பண்ணிட்டு வருவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா,